ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ரசனிभ्यश्च ராகவே கேதவே நமோ நமஹ. நம பார்வதீபதையே. ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். நிறைய பேர் கேள்விகளில் கேட்கும்போது, சார் நவக்கிரகத்தை பற்றி சொல்லுங்க சார். நாங்கள் அஸ்ட்ராலஜிக்கு ரொம்ப முக்கியமே நவக்கிரகம் தான். நவநாயகர்களில் இருக்கக்கூடிய சிறப்புகள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமான கிரகங்கள் அப்படின்னு சொன்னால் எல்லா கிரகங்களும் ரொம்ப முக்கியமான கிரகங்கள்லாம் அதில் சுப கிரகங்கள்னு சொல்லுவாங்க. இப்போ சூரிய பகவான் இருக்கார். நம்ம பதவி, பேர், புகழ், அந்தஸ்தெல்லாம் சூரிய பகவானுடைய அனுகிரகத்தில் தான் நடக்கும். அப்போ அவருடைய ஆசீர்வாதம் இருந்தால் தான் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். அடுத்தது பார்த்திங்கன்னா சந்திரன். சந்திரன் வந்து மனோகாரகர்னு பேர். ஒரு மனிதனுக்கு வந்து மனம், புத்தி, தாய், பிரயாணம், வெளிநாடு, வெளியூர், இது போன்ற எல்லா விஷயங்களும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சந்திரன் தான். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய். இந்த செவ்வாய் பகவான் ரொம்ப முக்கியமானவர். இடம், பொருள், வீடு, வேலை வாய்ப்பு, உடல் ஆரோக்கியம், இது போன்ற விஷயத்துக்கு செவ்வாய் தான் ரொம்ப முக்கியம். குறிப்பாக திருமண பொருத்தத்தில் செவ்வாய் தோஷத்தை பார்ப்பது வழக்கம் உண்டு. அடுத்தது புதன். வித்யாகாரகன்னு சொல்லிப்பா, படிப்பு. இது குழந்தைகளுக்கு மட்டும் கிடையாது, பெரியவங்களுக்கும். வேலை வாய்ப்பு, கம்யூனிகேஷன், ஒருத்தர்கிட்ட பேசுறது, ஒருத்தர்கிட்ட எடுத்து சொல்றது, இது அத்தனையுமே புதன் தான். அப்போ புத்திகாரகன்னு சொல்லக்கூடியவர், வித்யாகாரகன்னு சொல்லக்கூடியவர் புதன். தாய் மாமாவுக்கு புதன் தான். அதே போன்று பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய் வந்து சகோதர சகோதரிக்கு உரியவர். அடுத்தது குரு பகவான். குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குருவுடைய பார்வை சிறந்தது. ஒரு ஜாதகத்தில் எந்த நல்ல நேரம் குறிக்கிறதா இருந்தாலும் குருவுடைய அனுகிரகம் பெற்றுட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சூப்பர். அவர் வந்து 1, 5, 9, 7 இந்த மாதிரி இடங்கள்ல இருந்தார் அப்படின்னு சொன்னால் அந்த காரியம் சக்ஸஸ். குருவுடைய பார்வை லக்னத்துக்கு விழுந்துருச்சுன்னா கும்பாபிஷேகம் பண்ணுறது, விசேஷமாக திருமண காரியங்கள், எல்லா காரியங்களுக்கும் குரு பார்த்தா ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாள். குருவுக்கு ரொம்ப முக்கியம். ஜோதிடத்தை பார்க்கும்போது குருவை வச்சு தான் தெய்வ அனுகிரகம் இருக்கா, ஜோதிடத்தினுடைய ஆசீர்வாதம் இருக்கான்னு கூட பார்க்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் இன்னைக்கு உலகத்துக்கு தேவையானது. பொருள் இல்லோருக்கு பூமியில் இடமில்லைன்னு பெரியவங்க சொல்கிறாங்க. அதாவது பொருள் ரொம்ப முக்கியம். இந்த பொருளாதாரம் அப்படிங்கிறது ரொம்ப பிரதானமாக இருக்குது. திருமணக்காரகன் அவர் தான். அதே மாதிரி பார்த்துட்டேன்னா கணவன் மனைவி ஒற்றுமைக்கு அவர் தான், செல்வத்துக்கு அவர் தான், சௌகரியத்துக்கு அவர் தான். இது போன்ற பல்வேறு விஷயங்கள் சுக்கிர பகவானை பற்றி நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம். அடுத்தது சனீஸ்வரர், தர்ம கர்மகாரகன்னு சொல்லுவாங்க.
நம்ம வாழ்க்கையில் பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயம் நல்லது கெட்டதை குறித்து வைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான சக்தி கொண்டவர் சனீஸ்வரர். காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாயதமே தன்னோ மந்த பிரஜோதயாதுன்னு சொல்லுவாங்க. நீராஞ்சன சமாபாட்சம் ரவிபுத்திரமாகஜம் சாயா மாத்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரம். அடுத்தது சனி பகவானுக்கு எப்பவுமே துணையாக இருக்கக்கூடியவர் ராகு கேது. இந்த ராகு கேது ரொம்ப மகத்துவம் வாய்ந்தவர்கள். சாயா கிரகங்கள், கிரகங்கள் கிடையாது, சாயான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நவகிரகங்கள் ஒரு நவநாயகர்கள் ஒரு ஜாதகத்தில் நன்னா இருந்தால் தான் நன்னா இருக்கும். நவகிரகங்கள் நன்னா இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? வேயுரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணி தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமேல் புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. அதாவது நம்மளுடைய தினங்கள் நன்னா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நவகிரகங்கள் நன்னா இருக்கணும். நவகிரகங்களுக்கு நவகிரக சாந்தி பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி நவகிரகங்கள் கோயிலுக்கு போகும்போது தானியத்தில் தீபம் ஏற்றுறது, நவகிரகங்களுக்கு பாலபிஷேகங்கள் பண்ணுறது, விசேஷமாக சனிக்கிழமை சனீஸ்வரருக்கு பூஜை பண்ணுறது, எந்த கிரகம் ஜாதகத்தில் வீக்காக இருக்கோ அந்த கிரகத்தை கான்சன்ட்ரேட் பண்ணுறது, எந்த கிரகம் நன்னா இருக்கோ அதுக்கு இன்னும் பூஜை புனஸ்காரங்கள் அர்ச்சனைகள் பண்ணுறது, இது போன்ற விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் தெரிஞ்சுண்டு நம்ம செயல்படுத்தினோம் அப்படின்னா மிகப்பெரிய மாற்றம் இருக்குது. கடல் கடந்து ஐரோப்பா நாட்டில் பாருங்கள், அற்புதமான நவக்கிரகத்தை உங்க முன்னாடி காமிக்கிறோம். இந்த நவக்கிரகத்துக்கு தினந்தோறும் பிரீதிகள் பண்ணுறாங்க. இது ரொம்ப விசேஷமானதும் கூட. மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.